ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். இன்றைய தினம் உழைப்பாளர் தினம். உழைக்கும் மக்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போறேன். முதல் செய்தியாக தேர்தல் தொடர்பானது. ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் மத்திய பிரதேசத்துல நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கு. அதுல அவர் பேசும்போது எப்படி கர்நாடகத்துல சொம்ப காட்டி பிரச்சாரம் பண்ணாரோ அதே மாதிரி இப்போ மத்திய பிரதேசத்துல அரசியலமைப்பு சட்ட நகலை கையில வச்சுட்டு பேசியிருக்கிறாரு. அவர் பேசும்போது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கிழித்து எறிந்து விடுவார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதோட ஓபிசி உரிமைகள் தொடர்பாகவும் பேசியிருக்காரு. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க? தேர்தலை கடந்து அரசியலமைப்பை பாதுகாப்பதில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நீங்க எப்படி உணர்றீங்க சார்?
இல்ல, சரியான கோணம் தான். மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் நசுக்கப்படும்னா நசுக்கப்பட்டால் மக்களுக்கு என்ன நேரும் அதை பத்தி விவரமா சொல்லணும். இவர் அது பயந்துகிட்டு தான் Modi எல்லா இடத்துலயும் நான் அரசியலமைப்பு சட்டத்தை ஒண்ணுமே செய்ய மாட்டேன், ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறார். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து விடுவார்கள்னு சொல்றது முக்கியமான வார்த்தை, திருத்தி விடுவார்கள் இல்லை. அரசியலமைப்பு சட்டம் 100 முறைகளுக்கு மேல் திருத்தப்பட்டிருக்கிறது. The basic character of the constitution of India should not be killed. அதுதான் அது ராகுல் காந்தியுடைய பயம் மட்டும் இல்லை, என்னை போன்ற பல லட்சக்கணக்கான அரசியல் சார்பற்றவர்களுடைய பயமும் அதுதான்.
அவர் பேசும்போது ஓபிசி அதே மாதிரி பழங்குடியின பட்டியலின மக்களினுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பை அவங்க காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்றாரு. ஆனா யதார்த்தத்துல இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது ஓபிசி அவர் பிரிவு தொடர்பாகவும் SC/ST பிரிவு தொடர்பாகவும் நிறைய தேர்தல் களத்துல பார்க்க முடியுது. இதுல இஸ்லாமியர்கள் குறித்த அவர்களுடைய நலன்கள் குறித்த பேச்சுக்கள் பின்னுக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, இஸ்லாமியர்கள்லயும் ஓபிசி இருக்காங்கல்ல. ஓபிசின்னு சொல்லும்போது அந்த ஓபிசிகளும் அடக்கம் தானே. அதனால இஸ்லாமியர்களுடைய நலன் பின்னுக்கு போகுதுன்னு நான் நினைக்கல.
இந்த மெயின் ஸ்ட்ரீம்ல வந்திருக்கக்கூடிய இந்த விவாதத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு ஏறக்குறைய 6 மாதங்களுக்கு முன்னால் jenram அவர்களோட இந்த ப்ரோக்ராம் நான் பார்த்தபோது நான் சொன்னேன், the OBC politics has come to stay in India. இனிமே இது யாராலையும் மாற்ற முடியாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இவங்க மத்திய பிரதேசத்துலயோ இதுலயோ ராஜஸ்தான்லயோ முதலமைச்சராக ஒரு ஓபிசியை கொண்டு வந்திருக்காங்க BJP. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மாதிரி ஒரு முதலமைச்சராக ஒருத்தர் கொண்டு வந்துட்டோம், பட்டியலத்தை சேர்ந்தவங்களை குடியரசுத் தலைவராக கொண்டு வந்துட்டோம், அது மூலம் நாங்க ரொம்ப நன்மை செய்யறோம்னு சொல்லி பேசினா, அரசுங்கிறது முதலமைச்சரோ குடியரசுத் தலைவரோ பிரதம மந்திரியோ மட்டுமல்ல. அரசு என்பது அரசு எந்திரம். அரசு எந்திரம்ங்கிறது பியூன்ல ஆரம்பிச்சு மினிஸ்டர் வரைக்கும் போகுது. அப்ப அதுல நீங்க எத்தனை பேரை இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க? அதுல கொண்டு வராத வரைக்கும் என்ன செய்ய முடியும்? அதைத்தான் ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறாரு. மூணே மூணு செயலாளர்கள் ஏன் இங்க ஓபிசில இருந்து வந்திருக்காங்க?
அரசுடைய இத்தனை செயலாளர்கள்ல 100க்கு மேற்பட்ட செயலாளர்கள் இருந்தால் அதுல 3 பேர் மட்டும் ஓபிசி இருந்தால் எந்த விதத்தில் நியாயமாகும்?
ம். ம். இந்த இதுக்கு எஸ் சார், எஸ் சார். நீங்க எதோ சொல்ல வரீங்க சார்.
இல்ல, அதாவது இது வந்து மக்கள்கிட்ட எப்படி கொண்டு செல்ல முடியும்னா, இப்போ ஓபிசிக்கு 27% சீலிங் வச்சுட்டாங்க. ஆனா 10 விழுக்காடு உள்ள மேல் வகுப்பினருக்கு இப்பதான் 10 விழுக்காடு, நான் கூட 10ல இருந்து 15 வரைக்கும் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இன்று பல பேர் அது 10 விழுக்காடு தான் சொல்றதுனால நானும் 10 விழுக்காடுன்னு எடுத்துக்கிறேன். 10 விழுக்காடு உள்ள ஓபிசி எஸ்சி எஸ்டி அல்லாத உயர் ஜாதின்னு என்று கருதப்படுபவர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ல நீங்க 10% கொடுத்தீங்கன்னா அப்ப 52 விழுக்காடு உள்ள ஓபிசிக்கு 52 விழுக்காடு தானே கொடுக்கணும். இது வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டும் இல்லைல்ல, சாதாரண கான்ஸ்டபிள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே தானே அப்படி.
ம். ம். ம்.
அப்ப இதைத்தானே அவங்க வந்து சுட்டி காட்டணும். Rahul Gandhi வந்து அரசு செயலாளர்கள் பத்தி சொல்றது சரி, ஆனா அரசு செயலாளர்கள் வந்து சாதாரண ஓட்டர் பொறுத்த மட்டும் எங்கோ ஒரு மூலையில இருக்காங்க.
ம். ம்.
அவங்கள பாதிக்கிறது வந்து அவங்களுடைய இது குடும்பங்கள்ல இருந்து ஒரு துணை தாசில்தாரோ, ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டரோ, ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரோ, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளோ, ஒரு சப் இன்ஸ்பெக்டரோ வர்றதை இது தடுத்து நிற்குது.
ம். ம்.
இதுக்கு காரணம் Modi அவர்களுடைய அரசுடைய கொள்கைகள் தான். இதை எடுத்து சொல்லணும் எஃபெக்டிவா.
ம். சார், ஓபிசி ரெப்ரசன்டேஷன் நாங்க அதிகமா கொடுக்குறோம்னு BJP ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவர்கள் ஓபிசியாக இருந்தாலும் யாருக்காக வேலை செய்யறாங்க அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது. குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவது மட்டும்தான் அரசியல் கட்சிகளுடைய இலக்கா, இல்ல வந்து யார் வந்தாலும் சரி அவர்களுடைய செயல்பாடுகளை தான் மதிப்பீடு செய்யணுமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இந்த ஓபிசி அதாவது எம்பவர்மெண்ட்னு சொல்லி பார்த்தீங்க, அதிகார பங்கீடு இருக்கணும், அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும்னு பார்த்தா அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து reservation.
ம்.
But that is not the final step.
ம்.
That's not the final step.
ம். Okay, okay sir.
ஆனா இந்த ரிசர்வேஷன்ல இருந்துதான் இது வந்து துவங்க முடியுங்கிறதுனால தான் எல்லாரும் இதை பத்தி பேசுறாங்க.
Okay, okay sir.
இப்ப நான் வந்து இதுல அந்த போது
Rahul Gandhi அவர்கள். Yes sir, yes.
நான் இது டைரக்டரா இருந்தபோது மினிஸ்ட்ரி ஆஃப் வெல்ஃபேர்ல நான் டைரக்டரா இருந்தேன். அந்நேரம் ஒரு அரசு செயலாளர் ஒருத்தர் வந்து மெடிக்கல் இது ஹெல்த்தில் நினைக்கிறேன், அங்க நாங்க போனபோது அந்த இதுல வந்து ரிசர்வேஷன் வந்து இவங்களுக்கு எஸ்சிக்கு உள்ள ரிசர்வேஷன் வந்து அதிகமா இது பண்ண ஃபில்அப் பண்ணாம இருந்தது. அதையும் தவிர எஸ்சி ரிசர்வேஷனுங்கிறது வந்து அந்நேரம் எம்பிபிஎஸ்ல தான் இருந்தது, அந்த பிஜி கோர்ஸ்ல இல்லை, if I remember correct.
Oh. Okay, okay.
உடனே அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இல்ல அதுல நம்ம அனாவசியம் விட்டுறக்கூடாது, அவனுங்க அதுல நுழைஞ்சிருவானுங்க. அவனுங்கன்னா யாரு? அவங்க இந்திய மக்கள் இல்லையா? அதான் அந்த Attitude, இதான் முக்கியமான விஷயம்.
Okay, okay, okay.
That attitude is wrong. அப்ப அங்க வந்து இவர் மாதா பிரசாத்னு ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒருத்தர் இருந்தார்.
ம்.
யூபிஎல் சீஃப் செக்ரட்டரியா இருந்தாரு, கவர்மெண்ட் ஆஃப் India ல வந்து செக்ரட்டரி வெல்ஃபேரா இருந்தாரு. அவர் எனக்கு தெரியும். அவரோட பல தடவை நான் சண்டை போட்டிருக்கேன், பல கருத்துக்கள் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா எதுல எனக்கு உடன்பாடு உண்டுன்னா, ஒரு தடவை பிளானிங் கமிஷன்ல வந்து அவர் வந்து எஸ்சி அலோகேஷன், எஸ்சிக்கு உள்ள அலோகேஷன் வந்து இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு சொன்னார். சொல்லும்போது யாரோ ஒருத்தர் வந்து உள்ள அலோகேஷன் பத்தாதாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னபோது அவர் ஒன்று சொன்னாரு, பட்டியலினத்து மக்களுடைய வேதனை பட்டியலினத்து மக்களுக்குத்தான் சரியாக உணரப்படும்.
ம்.
அது மூஞ்சில் அரைஞ்ச மாதிரி ஒரு சென்டென்ஸ்.
ம்.
அது உண்மைதான், அதுல சந்தேகமே இல்லை.
ம். ம்.
இன்னைக்கு பாருங்க, இவங்க வந்து உத்தரவு போட்டிருக்காங்க, ஹைகோர்ட் வந்து இதுல மனிதர்கள் வந்து மலக்கழிவுகளை அள்ளுவதற்கு அனுப்பப்படக்கூடாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இது வந்து நான் வந்து 1992ல வந்து நான் வந்து வெல்ஃபேர்ல வந்து டெப்டி செக்ரட்டரியா டைரக்டரா இருந்தேன். எத்தனை வருஷமாச்சு? 32 வருஷமாச்சு. அந்நேரத்துல இருந்தே இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஒண்ணுமே ஆகல, இன்னும் ஒண்ணுமே ஆகல.
ம். ம்.
இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு முழு முயற்சிகள் எடுங்கள், முழு முயற்சிகள் எடுங்கள். அதுக்கு பணம் ஆகும் நிச்சயமா. If you mechanise it, you have to spend money.
ம்.
இதுக்கு பணம் செலவழிக்க கூடாதா?
ம்.
இப்ப ஜப்பான்ல வந்து இப்ப பல பேருக்கு தெரியாது, நம்முடைய இதுல வந்து நம்ம ரயில்வே ட்ராக்ல வந்து இப்ப ட்ரெயின்ல போகும்போதெல்லாம் இவங்க வந்து இயற்கை உபாதைகளை தணிச்சுக்குவாங்க.
ம்.
இப்ப இவங்க வந்து பேசஞ்சர்ஸ் வந்து அது வந்து ரயில்வே ட்ராக்ல விழும். அப்ப இந்த ரயில்வே ட்ராக்ல அந்த இயற்கை கழிவுகளை வந்து அகற்றுவதற்குன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் லேபரோ அல்லது ரயில்வே லேபர், ரயில்வேல வந்து கான்ட்ராக்ட் மூலமாவோ அல்லது அவங்க டைரக்டாவோ வச்சிருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் அல்லது 5 கிலோமீட்டர் இருக்கும் பொறுப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க போய் அந்த கழிவுகளை வந்து அகற்றணும். ஜப்பானுக்கு நான் போயிருந்த போது அந்நேரம் நான் வெல்ஃபேர்ல இல்லை. ஆனா இந்த கேள்வி என்னை கேட்டுக்கிட்டே இருந்தது மனசுக்குள்ள. நான் அந்நேரம் வந்து அவங்ககிட்ட வந்து கேட்டேன்.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க, we have devised a means by which it gets vaporized. அந்த மனித கழிவுகள் வந்து வேப்பரைஸ் ஆயிருது.
ம். ம்.
அப்படி நாங்க வந்து ஒரு டிவைஸ் பண்ணியிருக்கோம். அப்ப ஏன் நம்ம இங்க அதை கொண்டு வர முடியாது? ஏன் கொண்டு வர்றதில்ல? இதைத்தான் முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த ஆட்டிடியூட் இருக்கு பாருங்க. அந்த ஆட்டிடியூடு இல்லைன்னா இவங்க தொடர்ந்து இதே மாதிரி தான் இருப்பாங்க.
மனம். ம். ம்.
பட்டியலத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
எப்ப அந்த இப்ப ஒருத்தர் வந்து யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் ரேங்கா இருந்தா தான் அந்த ஆட்டிடியூட் இருக்கும்னு தேவையே கிடையாது. எந்த மதிப்பெண் வேணுமோ யூபிஎஸ்சில அந்த மதிப்பெண், அது கீழ்நிலையில உள்ள மதிப்பெண் வாங்கினாலும் சரி, மேல்நிலையில உள்ள மதிப்பெண் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த மதிப்பெண் வாங்கி வாங்க வந்தாருன்னா நிச்சயமா அந்த ஆட்டிடியூடு உள்ளவர் வந்து he can do much more.
ம். ம்.
இப்ப இதுல வந்து முனிசிபல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் நான் செக்ரட்டரியா இருந்தபோது ஒவ்வொரு முனிசிபாலிட்டியில வந்து பிரசவ வார்டு வந்து ஒரு கவர்மெண்ட் அசிஸ்டன்ஸ் எங்களுக்கு வந்து பிரசவ ஆஸ்பத்திரி கட்டணும்.
ம்.
பிரசவ ஆஸ்பத்திரி கட்டினதை போய் பார்த்தேன். அந்த பிரசவ ஆஸ்பத்திரியில வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து பிரசவம் நடக்கும், கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து மற்ற ஆஃபீஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறதுக்கு வந்து படிக்கட்டு கட்டியிருந்தாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன், இந்த படிக்கட்டு கட்டியிருக்கீங்களே, இங்க வந்து நீங்க வந்து கிளைடிங் வச்சிருந்தீங்கன்னா, சரிவு வச்சிருந்தீங்கன்னா ஒரு வீல் சேர்ல வந்து எடுத்துட்டு போறதுக்கு கர்ப்பிணிகளை எடுத்துட்டு போறதுக்கு எளிதா இருந்திருக்கும், அது ஏன் நீங்க பண்ணலைன்னு சொல்லி கேட்டேன். உடனே அந்த என்ஜினியர் வந்து என்கிட்ட பதில் சொன்னார், சார் அது எங்களுக்கு தோணலை சார் அப்படின்னாரு. நான் கேட்டேன், உங்களுடைய மனைவியோ என்னுடைய மனைவியோ இங்க வந்து பிரசவம் நடத்தப்பட வேண்டிய கட்டாயம் இருந்தா அது தோணியிருக்கும்ல? கண்டிப்பா தோணியிருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அப்ப அந்த ஆட்டிடியூட் வந்து பாருங்க, அது ரொம்ப முக்கியம்.
எஸ்.
This attitude is very very important.
ம்.
இதனால வந்து பல தவறுகள் நடப்பதை தவிர்க்க முடியும்.
ம்.
அதுக்கு வந்து அந்த எம்பவர்மெண்ட் இருந்தால் ஒழிய அந்த ஆட்டிடியூட் வந்து நடக்காது. இப்ப உயர் ஜாதியில பிறந்த ஒருத்தவங்க இந்த இதே ஆட்டிடியூடும் இல்லாம இருப்பாங்க.
ம்.
எத்தனையோ பேர். ஐயங்கார் குவானா கிணறு, ஐயங்கார் கிணறுன்னு ஒன்று இருக்கு புருலியாங்கிற ஒரு மாவட்டத்துல, எங்களுடைய மேற்கு வங்கத்துல, பாங்குராவோ புருலியாவோ.
ம். ஓகே.
அவர் ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டின கிணறு இன்னைக்கு வரைக்கும் பத்திரமா இருக்கு, ஏழை எளியவர்களுக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் அவங்க கூப்பிடுறதே ஐயங்கார் குவான்னு தான் கூப்பிடுறாங்க, ஐயங்கார் கிணறு அப்படின்னு தான் வெஸ்ட் பெங்கால்ல கூப்பிடுறாங்க.
ம். ம்.
இது மாதிரி நம்ம எத்தனையோ உதாரணங்கள் சொல்ல முடியும்.
ம்.
அப்படி யாருமே வந்து பற்றில்லாதவர்கள் இல்லை அப்படி கிடையாது. ஆனால் அந்த அதிகார பங்கீடு இருக்கும் பொழுதுதான், மறுபடியும் சொல்றேன், மார்ஷல்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட்ல வந்து கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து first judge from the African Americans வந்து அவர் தான். அவருடைய ரிட்டையர்மெண்ட் சமயத்துல வந்து இன்னொரு சக நீதிபதி சொன்னது என்னன்னா, நம் நாட்டின் இன்னொரு உலகத்தை பற்றி முழுமையாக எங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு மார்ஷல் அநேக சமயங்களில் உதவினார். இதுதான், இதுக்கு மேல சொல்றதுக்கு எது.
ம். எஸ். ம். ஏற்கனவே இதையும் நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க சார். இதற்கு முன்பும் கூட அது முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது இதுல புரியுது சார்.
ஆமா ஆமா,
ஜெய்ராம் ரமேஷ் காங்கிரசினுடைய மூத்த தலைவர். அவர் நேற்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் சமூக வலைதளத்துல. இதற்கு முன்பு சூரத்துல வந்து பாஜக எப்படி வெற்றி பெற்றதுன்னு தெரியும். அங்க இருந்த கேண்டிடேட்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ இந்தூர்ல காங்கிரசினுடைய வேட்பாளர் அவர் இப்போ BJP ல ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரும் தன்னுடைய வேட்பு மனுவை வாபஸ் வாங்கியிருக்காரு. இந்தூர்ல இது இவ்வளவு நாள் காங்கிரஸ் வந்து வெற்றி பெறல, இருந்தாலும் பாஜக அச்சப்பட்டு வேட்பாளர்களை வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சிருக்கிறார். பிரதமர் இவ்வளவு பதற்றத்தோடு இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி முன் வச்சிருக்கிறார். நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
இது ஆமா, இந்த இந்தூர் உதாரணம் சரி. 40 ஆண்டுகளாக அங்கு காங்கிரஸ் வெற்றி பெற்றதில்லை.
ம். எஸ்.
87ல இருந்தோ 84ல இருந்தோ வெற்றி பெற்றதில்லை. அப்ப இன்னைக்கு அங்க உள்ள கேண்டிடேட் வந்து இது மாதிரி வந்து நிச்சயமா வந்து சும்மா ஒரு கேண்டிடேட் வந்து போறேன்னு சொல்லுவாரா? அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே இல்லை.
ம்.
இதுல இருந்து காங்கிரஸ் படிக்க வேண்டிய பாடம் என்னன்னா, இனிமே நீங்க வந்து கேண்டிடேட் பாப்புலர் அது இதுன்னு சொல்லி போறதுல அர்த்தம் இல்லை. உங்களுடைய கொள்கையில் நம்பிக்கை உள்ளவர்களை மட்டும் நீங்கள் வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. அதை காங்கிரசும் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். அதான் அந்த கேள்விதான் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வந்து இவ்வளவு இலகுவாக இருக்காங்களா சார்?
மற்றபடி
ஐடியாலஜிக்கலா வெரி ஸ்ட்ராங்கா இல்லாம இப்போ வந்து காங்கிரஸும் சாஃப்ட் இந்துத்துவாங்கிற ஒரு பேரோடு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் வேட்பாளர்கள் கவனத்துக்கு தேர்வுல கவனம் செலுத்தி இருக்கணுமா காங்கிரஸ் தலைமை?
சில மாநிலங்கள்ல சாஃப்ட் இந்துத்துவா இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. கொஞ்ச நாள்ல அது மாறி போயிடும். ஏன்னா சாஃப்ட் இந்துத்துவா இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடைக்காது.
ம். ம்.
ஒருத்தர் ரெண்டு பேருமே ஹிந்துத்துவானா நான் ஸ்ட்ராங் ஹிந்துத்துவா பக்கமே போயிட்டு போயிருந்தா ஜனங்கள் போவாங்களே ஒழிய சாஃப்ட் ஹிந்துத்துவான்னு இந்த பக்கம் வர மாட்டாங்க. நேரம் they will realise.
ம்.
சில மாநிலங்கள் அப்படி இருக்காங்க. நம்முடைய நண்பர் அரவிந்த் கெஜ்ரிவாலே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா தான்.
ஆ. ஆ.
அடுத்த செய்தியாக சார், இது வந்து கடந்த 2 தினங்களாக பேசுபொருளாக மாறி இருக்கு. தேவகவுடா அவர்களுடைய பேரனும் பாஜகவினுடைய கூட்டணி வேட்பாளருமான பிரஜ்வால் ரேவண்ணா பாலியல் புகார்ல சிக்கியிருக்கிறார். அவருடைய வீடியோஸ் வந்து கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட வீடியோஸ் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் இப்ப தலைமறைவாக இருப்பதாக செய்திகள் வருது. ஒரு பக்கம் பெண் சக்தி அப்படின்னு பிரதமர் Modi பேசுறார். இதே ரேவண்ணாவிற்காக அவர் தேர்தல் பிரச்சாரத்திலும் கலந்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் இது தொடர்பாக எந்த ஒரு வார்த்தைகளையும் அவர் வெளிப்படுத்தல. இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு புறம் பெண் சக்தின்னு பேசுவது, மற்றொரு புறம் பெண்களுக்கு எதிரான இவ்வளவு பெரிய கொடுமைகளை கிட்டத்தட்ட 2000 வீடியோஸ் அப்படின்னா அது எந்த அளவு அதுல இவ்வளவு மோசமா நடந்திருக்காங்கன்னு தெரிய வருது. இது எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல, அவர் பிரச்சாரத்துக்கு போன போது அவருக்கு இது தெரியுமான்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ வந்திருக்கு.
ம்.
ஆனா ரேவண்ணா, அந்த பையனுடைய தகப்பனார் ரேவண்ணா வந்து this is 5 years old அப்படின்னு இருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்? அவரே ஒத்துக்கிறாரு இது உண்மைதான். 5 இயர்ஸ் ஓல்டு அப்படின்னா, இப்போ 5 இயர்ஸ் ஓல்டுனா ஐபிக்கு தெரிஞ்சிருக்கணும், பிரதமருக்கும் சொல்லப்பட்டிருக்க வேண்டும்.
ம். ம்.
ஆனா let us presume that PM was not aware of it.
ம்.
ஏன்னா தெரிஞ்சு அதுக்கப்புறம் போய் பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படின்னு நான் நினைக்கல. அதுக்கப்புறம் இன்னைக்கு அமித்ஷா வந்து கிளாரிஃபை பண்ணிட்டார், நாங்க வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை வந்து நாங்கள் வந்து ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் வந்து டிஜிபிக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இவர் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அதனால government of India has taken a stand, அதுல சந்தேகம் இல்லை.
ம்.
அது தேர்தலுக்காக இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னு தான் நான் நினைப்பேன்.
ம்.
ஏன்னா மணிப்பூர்ல ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுக்கல? மணிப்பூர்ல வந்து சிஎம் வந்து என்ன சொன்னாரு, இந்த மாதிரி 2 பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்ட கொடுமை நடந்த போது இதுபோல் நூற்றுக்கணக்கான நிகழ்வுகள் இருக்கின்றனவேன்னு சொன்னார்.
ம்.
அந்த ஒரு வார்த்தைக்காகவே அந்த ஆளை வந்து டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும். இவங்க செய்யலையே.
ம்.
அதனால இவங்க வந்து உண்மையாவே மனப்பூர்வமாக பெண்களுக்கு மரியாதை தருபவர்கள் என்று நான் நம்பவில்லை.
ம். ம். மணிப்பூர்னு சொல்லும் போது அந்த தொடர்பாகவும் செய்தியும் இருக்கு சார். மணிப்பூர் விவகாரம் நடந்தது பிறகு சிபிஐ குற்றப்பத்திரிகை இப்போது தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல வந்து காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அந்த கலவரக்காரர்களிடம் பெண்களை ஒப்படைத்தாங்க அப்படிங்கிறது பதிவு பண்ணப்பட்டிருப்பதாக செய்தி. காவல்துறையும் உடந்தையாக இருந்திருக்கிறது அப்படின்னு தான் இதன் மூலம் தெரிய வருது. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் கொண்ட நாடாக நம் நாடு மாறிக்கொண்டு வருகிறதாங்கிற கேள்வியும் எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ராம், இந்த நியூஸ் இன்னைக்கு தான் சிபிஐ சொல்றாங்க. ஆனா அன்னைக்கே வந்து இந்த நியூஸ் வெளியில் சொல்லப்பட்டது.
ம்.
காவலர்கள் வந்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, அவங்கள வண்டியில ஏத்திக்கல, அவங்க தான் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க அந்த பெண்களை அப்படின்னு அன்னைக்கே சொல்லப்பட்டது.
ம். ம்.
இன்னைக்கு சிபிஐ அதை உறுதிப்படுத்தியிருக்கு.
ம்.
இது ரொம்ப கேவலமானது, கீழ்த்தரமானது.
Yes sir.
காவலர் கையில துப்பாக்கி இல்லை, அவங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ம்.
பெண்களை டக்குன்னு சொல்லி உள்ள இழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டியை கிளப்பிட்டு போயிருக்க வேண்டியதானே. வண்டியை ஸ்டார்ட் பண்ணலன்னாங்களா?
ம். சாவி இல்லைன்னு சொல்லி.
இதெல்லாம் சாவி இல்லைன்னு சொன்னாங்களா? யா, அப்ப சாவி இல்லாமல் அவங்க வண்டிக்குள்ள உட்காந்துருந்தாங்க. அப்ப சாவி எங்க போச்சு? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா?
ம்.
அவங்கள வெறுமனே வந்து நடவடிக்கை, துறை நடவடிக்கை மட்டும் போதாது, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல.
ம். ம்.
பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களை கண்டுகொள்ளப்படாத அல்லது அலட்சியத்தோடு அணுகுவதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? தொடர்ச்சியா இந்த காலத்துல நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
அவங்களுடைய கட்சி வந்து அவங்களுடைய கொள்கைகள் வந்து பெண்களுக்கு மதிப்பளிப்பதாக இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது இப்படிப்பட்ட கொடுமைகள் வந்து எல்லா மாநிலங்களையும் Tamilnadu டிலையும் நடக்க முடியும், நடக்க முடியாது இல்லை. ஆனால் அதை அரசியல் அதிகாரம் எப்படி பார்க்கிறது அதுதான் முக்கியம். குற்றங்களே இல்லாத எந்த ஒரு சமுதாயமே கிடையாது.
ம்.
இப்படிப்பட்ட குற்றங்கள் நிகழும்போது அரசியல் அதிகாரம் உள்ளவர்கள் எப்படி அதை பார்க்கிறார்கள் அதுதான் முக்கியம்.
ம்.
அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது Tamilnadu, கேரளா இதெல்லாம் வந்து பெண்களுக்கு வந்து பத்திரமான இடம் தான்.
ம்.
இந்த மாதிரி ஏதாவது கொடுமை நடந்தால் உடனடியாக அரசு வந்து அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது. இவங்களுக்கு வந்து நீங்க ஆதி காலத்துல இருந்து பார்த்தா இப்ப இதுல வந்து இதை வந்து இவங்க மறுக்க முடியுமா? சனாதனவாதிகள் வந்து இந்த நாட்டுல வந்து ராஜா ராம்மோகன் ராய்னு ஒருத்தர் இருந்தார். ராம்மோகன் ராய்னு ஒரு பேரு. அவர் ஜமீன்தாரா இருந்தாலும் ராஜா அப்படின்னு டைட்டில், அதனால ராஜா ராம்மோகன் ராய்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளைல நம்மளாம் புத்தகத்துல படிச்சிருக்கோம். சதியை ஒழிக்கிறதுக்குன்னு அவர் தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து முதல்ல மனு கொடுத்தாரு.
ம்.
அந்த மனு இன்னும் இருக்கு, அந்த ரெக்கார்டு இன்னும் இருக்கு.
ம்.
அதுல என்ன எழுதியிருக்காருன்னா, பெண்கள் வந்து கணவனை இழந்த பெண்கள் எப்பயுமே வந்து அந்நேரம் என்ன மதிப்பிழந்த நிலையில், மனக்குழப்பமான நிலையில் இருப்பாங்க.
ம்.
அந்நேரம் அவங்ககிட்ட போய் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க.
ம்.
நீ உடன்கட்டை ஏறிட்டுனா உடனடியாக நேரடியாக டைரக்டா டிராஃபிக் ஜாமே இருக்காது, டிராஃபிக் லைட் எங்கேயும் இருக்காது, நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடும்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
அந்த பெண் வந்து அந்த குழப்பமான மனநிலையில் இருக்கிற அந்த பெண் வந்து சரின்னு சொல்லி தலையாட்டுவாங்க. அதுல பல பெண்கள் உடன்கட்டை சதி ஏற ஏறின உடனே அந்த சூடு தாழ முடியாம வெளியில் ஓடி வந்ததாகவும், இது நானும் மற்றவங்களும் சொல்ற வார்த்தை இல்லை, ராம்மோகன் ராய் சொன்னது ரெக்கார்டா இருந்து, ஓடி வரும்போது கழியால் அவர்கள் கால்களை அடித்து ஒடித்து மறுபடியும் அவர்களை தீக்குள் போடுகிற கொடுமை நடக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோன்னு அதை எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு ஆங்கிலேய அரசு வந்து சதிக்கு வந்து தடை விதித்தது, இனிமே சதி நடத்தக்கூடாது.
ம். ம். ம்.
ஆனா அதை வந்து எதிர்த்து எங்களுடைய மத நெறிகளை சம்பிரதாயங்களை அதில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு மனு கொடுத்தவங்க தான் இவங்களுடைய முன்னோர்கள். அது இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம்.
ம்.
சனாதனவாதிகள் தங்களை சொல்லிக்கிறாங்களே, இன்னைக்கு சனாதனம் தான் ஹிந்து மதம்னு சொல்லி கதை விடுறாங்கல்ல, அந்த சனாதனம் தான் இதை சொல்லுச்சு.
ம்.
அந்த சனாதனவாதிகள் தான் இப்படி எழுதுனாங்க கவர்மெண்ட்டுக்கு. அது இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அதனால இந்த BJP வந்து BJP, RSS இவங்கெல்லாம் they are offshoots of what they consider to be Sanatanam.
ம். புரியுது.
அதனால வந்து இவங்களுக்கு பெண்கள் மத்தியில் அவ்வளவு பெரிய மரியாதை உங்களுக்கு பெண்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
ஏன் நம்ம குடியரசுத் தலைவர் ஏன் ராமர் கோயிலுக்கு போல? அவர் பெண் என்பதும் ஒரு காரணம். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏன் போல?
Yes sir.
குடியரசுத் தலைவர் பத்தி சொல்லுவாங்க, பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க அல்லது கணவனை இழந்தவங்க, இது மாதிரி ஏதாவது சொல்லலாம், ஏதாவது காரணம் சொல்லலாம், அதனால் தான் சொல்லி சொல்லலாம், பெண் என்பதால் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். சரி, இவங்க நிர்மலா சீதாராமன் ஏன் போல? அதுக்கு இந்த கட்சி பதில் சொல்லட்டும். I would like to hear. அந்த
ம்.
பூஜையில வந்து எந்த ஒரு பெண்ணாவது கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டாரா?
ம்.
இதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும்.
ம்.
அதனால பெண்களை மதிக்கிற ஒரு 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 அரசு வந்து பெண்களை மதிக்கிற அரசாக, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை கொடுமையான முறையில் கண்டிக்கும் ஒரு அரசாக இருக்க வேண்டும்.
ம். ம். Yes sir.
அடுத்த செய்தி சார். ரகுராம் ராஜன் அவர்கள் ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர், அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மதிப்பீடு தொடர்பானது. நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது 8லிருந்து 8.5% இல்லை, அது 6லிருந்து 6.5% தான் இருக்கு அப்படின்னு ஒரு அசஸ்மெண்ட் சொல்லியிருக்காரு. நாட்டில் வேளாண் துறை வளர்ச்சி என்பது தொடர்ந்து சரிந்து கொண்டே வருவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் ஒரு ஒப்பீடு கொடுத்திருக்கிறாரு. ஆப்பிள் மாதிரியான நிறுவனங்கள் இங்கு முதலீடு செய்ய வராங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏழை மக்கள் கடுமையாக வேலைவாய்ப்பின்மையால் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற கவலை தெரிவித்திருக்கிறார். அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க? நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வேலையின்மை ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது என்பது புரிந்து கொள்ள முடியுது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒரு காலத்துல வெறும் சினிமா டயலாக் தான் நினைச்சோம். நாடோடி மன்னன்கிற படத்துல வந்து மன்னனை பார்த்து நாடோடி வந்து சொல்லுவார், இருக்கின்ற 2000 ஆடைகளிலே எதனை உடுத்துவது என்று தெரியாமல் நீங்கள் திகைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே உடுக்க இருக்கும் ஒரே கந்தலில் உள்ள கிழிசல்களை எப்படி மறைப்பது என்று ஏழை மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிம்பார். இதெல்லாம் சினிமால ஒரு டயலாக் நினைச்சோம். இன்னைக்கு அது உண்மையாகத்தான் போய்கிட்டு இருக்கே.
ம்.
ரகுராம் ராஜன் 6 to 6.5, அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து 7 to 7.7%, 7.5% சொல்லியிருக்காங்க. நான் இதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. I have more faith in Raghuram Rajan. Despite that இந்த 6.5 8.5ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பாருங்க. 4 வீலர்ஸ் வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, 2 வீலர்ஸ் வாங்குற எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு.
எஸ்.
இதை எதை காட்டுது? மிடில் கிளாஸுக்கு வந்து பர்ச்சேஸ் பவர் இல்லாம போய்கிட்டு இருக்கு,
ம். ம்.
இதுதானே காட்டுது. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து ஃபார்ம் இன்கம்ல இருக்கவங்களுக்கு இன்கம் கூடவே இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களுடைய லேபர் டைரக்டரேட் தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
Yes sir.
இது எல்லாமே உண்மை, இது யாராலையும் மறுக்க முடியாது. பிரதம மந்திரி வந்து நேற்று வந்து பிரஸ்ல பார்த்தேன், அவர் சொல்லி 4 கோடி மக்களுக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம்.
ம்.
இவர் எங்க கட்டி கொடுத்தாரு? அதுல இவர் எவ்வளவு கொடுத்தாங்க?
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 1.5 lakhs கொடுத்தா, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 3.5 அல்லது அதுக்கு மேல கொடுத்தா, யார் கட்டி கொடுத்தா? அப்ப இது மாதிரி தான் இவங்க இந்த மாதிரி, ஆமா, பேர் மட்டும் அவங்க போட்டுக்கிறாங்கன்னா இவங்களுடைய திட்டங்களை பத்தியில அப்படித்தானே சந்தேகம் வரும்.
பேரு ஒன்றியத்தினுடைய பேரு. ம். Tamilnadu க்கான அந்த மெட்ரோ திட்டத்துக்கு இன்னும் நிதி எதுவும் கொடுக்கல.
ஆமா, கொடுக்கல.
இப்படி நிறைய வரிசையாக இருக்கிறது சார். சார், இறுதியான ஒரு செய்தி சார். சந்திரபாபு நாயுடு தேர்தல் பிரச்சாரத்துல அறிவிச்சிருக்கிறார் வாக்குறுதிகள். அதை பார்க்கும்போது Tamilnadu டில் சொன்ன பல இடங்கள் திட்டங்கள், அறிவிக்கப்பட்ட திட்டங்களும் இருக்கு. என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைச்சிச்சுன்னா அரசு பேருந்துல பெண்களுக்கு இலவச பயணம், 18 வயது நிரம்பிய பெண்களுக்கு வந்து மாதம் தலா ரூபாய் 1500 கொடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆண்டுக்கு 3 கேஸ் சிலிண்டர் இலவசம் அப்படின்னு பல வாக்குறுதிகளை அறிவிச்சிருக்கிறாரு. பிரதமர் தரப்புல இலவச வாக்குறுதிகள் தொடர்பாகவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இலவசமா கொடுக்கறத பிச்சைன்னு குறிப்பிட்டு பல இதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு வந்துச்சுன்னா இதெல்லாம் நாங்க கொடுப்போம்னு சொல்றாங்க. ஆல்ரெடி சில விஷயங்கள் Tamilnadu தரப்பிலும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
என்டிஏ கூட்டணி இங்க மட்டும் சொல்லல, என்டிஏ கூட்டணி BJP சொன்னாங்களே கர்நாடகா எலெக்ஷன்ல இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்தாங்களே, ஏன்னா ஆமா குஜராத்லயும் சொன்னாங்களே.
குஜராத்லயும் சொன்னாங்க சார்.
அதனால பிரதமர் ஒரு பக்கம் அப்படி பேசுவாரு, கட்சி ஒரு பக்கம் இப்படி பேசும். ஒரு காலத்துல இதை பத்தி சா விஸ்வநாதன் ஒருத்தர் இருந்தார், சாவின்னு சொல்லுவாங்க, ஒரு ரைட்டர் ஒருத்தர். அவர் பயங்கரமான திமுக ஆதரவாளர். எம்ஜிஆர் பத்தி அவர் எந்நேரமும் அட்டாக் பண்ணிட்டே இருப்பாரு. அந்நேரம் ஒரு தடவை அவர் சொன்னாரு, எங்கள் கட்சியின் சின்னம் இரட்டை நிலை, எங்கள் கட்சி இரட்டை இலை, எங்கள் கட்சியின் கொள்கை இரட்டை நிலை அப்படின்னாரு. இது BJP தான் இப்ப இது பொருந்தது, இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி.
மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.